நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டோன்னே மெசேஜ் தவறாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு 8 வயது உள்ள சிறுமி தயங்கி தயங்கி அந்த மருந்து கடையை நெருங்கினாள். கடைக்காரர் வேறு ஒருவருடன் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டு இருந்தார். அங்கிள் அங்கிள், என்னம்மா? கடைக்காரர் பணிவுடன் கேட்டார். அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, மருந்து வேணும், திக்கி திக்கியபடியே கண்களில் கண்ணீருடன் சொன்னாள். மருந்து சீட்டு கொண்டு வந்தாயா குழந்தை என்று கேட்டார். அந்த குழந்தை ஒன்றும் தெரியாமல் முழித்தது. அப்படின்னா என்கிட்ட காசு இருக்கு என்றபடியே தன் பையுக்குள் கையை விட்டு அந்த மண் உண்டியலை எடுத்து டேபிள் மேல் வைத்தாள் குழந்தை. காசு பத்தலைனா நான் வீட்டுக்கு போய் வேற காசும் கொண்டு வரேன் அங்கிள், மருந்து கொடுங்க அங்கிள், இந்த மருந்து கொடுத்தாதான் என்னோட அண்ணனுக்கு உடம்பு சரியாயிரும், ப்ளீஸ் அங்கிள். குழந்தை அழுகைக்கு தயாரானது. சரிம்மா அழாத, மருந்து பேர் என்ன? குழந்தை மென்று விழுங்கி சொன்னது. மெரிக்கல். கடைக்காரருக்கு ஒன்றும் புரியவில்லை. மீண்டும் கேட்டார். நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுமா, என்ன மருந்து? மெரிக்கல் அங்கிள். அப்படி ஒரு மருந்தே இல்லையேம்மா. ஆமாம், உனக்கு யார் இந்த மருந்து பேரை சொன்னது? குழந்தை கண்ணீருடன் சொன்னது. டாக்டர் அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், இந்த மருந்து இருந்தால் தான் அண்ணன் பிழைக்க முடியுமாம் அங்கிள், ப்ளீஸ் அங்கிள். அக்குழந்தை அழுக ஆரம்பித்தது. அதுவரை நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அவரது நண்பர் அக்குழந்தையிடம் வந்தார். அழுவாத செல்லம், உங்கள் அண்ணனுக்கு வேண்டிய மருந்தை நான் வாங்கி தருகிறேன். முதலில் உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் அண்ணனை பார்க்கலாம், அப்புறம் நானே மருந்து கொண்டு வந்து தருகிறேன் என்று அந்த பெண்ணை கையை பிடித்து கொண்டு அவள் வீட்டுக்கு கூட்டிச் சென்றார். வீட்டில் அவளது அண்ணனை பரிசோதித்த அவர் அவர்களது பெற்றோர்களிடம் அனைத்து விவரங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டு அந்த நோயாளி குழந்தையுடன் அதே மருத்துவமனைக்கு சென்று அக்குழந்தைக்கு சிகிச்சை செய்த டாக்டரிடம் விவரத்தை கேட்டு அறிந்தார். அக்குழந்தைக்கு இதயத்தில் 5 இடங்களில் பிளாக் இருப்பதாகவும் அறுவை சிகிச்சைக்கு 5 லட்சத்துக்கு மேல் செலவாகும் என்று டாக்டர் சொல்ல, அதற்கு அந்த நண்பர், டாக்டர் நானும் ஒரு டாக்டர் தான், இருதய சிகிச்சை நிபுணர், அமெரிக்காவில் ஒரு பிரபல மருத்துவமனையில் தலைமை மருத்துவராக வேலை செய்கிறேன், விடுப்பில் வந்துள்ளேன். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் இந்த குழந்தையின் அறுவை சிகிச்சையை நானே உங்கள் உதவியுடன் செய்யலாமா? மருத்துவ செலவை முழுவதுமே நானே ஏற்றுக்கொள்கிறேன். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. பெற்றவர்கள் கண்ணீர் மல்க, ஆண்டவர்தான் உங்கள் ரூபத்தில் வந்து என் குழந்தையை காப்பாற்றினார் என்று கூற, அதற்கு மருத்துவர், இதற்கு மூல காரணமே உங்கள் பெண் குழந்தையின் தூய்மையான அன்புதான் காரணம். டாக்டர் உங்களிடம் ஏதாவது மெரிக்கல் நடந்தால்தான் உண்டு என்று சொன்னதையே குழந்தை அந்த மெரிக்கல் என்ற வார்த்தையே மருந்துதான் என்று நினைத்து என் நண்பரின் மருந்து கடைக்கு வந்ததுதான் மூல காரணம்.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு தெரியும் யாருக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று. அதை இப்பொழுது உங்கள் பெண் மூலமாக கொடுத்துள்ளார் எனக்கு. அதாவது அவங்க அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு. டாக்டர் கூப்பிட்டு மெடிக்கல் மிராக்குங்க, இந்த பையனை காப்பாற்றணும்னா எது அதிசயமாக நடந்ததா உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. உடனே வந்து அந்த குழந்தை வந்து அண்ணனுக்கு மெடிக்கல் மிராக்கு தான் மாத்திரை போல இருக்குது, அது இருந்தால் தான் காப்பாற்ற முடியும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணு மண் உண்டியலில் காசு சேர்த்து வச்சிருந்த எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த மெடிக்கலில் வந்து இந்தமாரி மெர்க்கல் இருந்தால் கொடுங்க, மருந்து கொடுங்க, எங்கள் அண்ணனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்கும்போது தான் அங்கே ஒரு அமெரிக்க டாக்டர் அதை பார்த்துட்டு வீட்டில் போய் என்ன ஏதுன்னு கன்சல்ட் பண்ணிட்டு மறுபடியும் ஆஸ்பத்திரியை கூப்பிட்டு வந்து அந்த பையனை குணப்படுத்தி அந்த ஃபேமிலியை சந்தோஷப்படுத்தியிருக்காரு. இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருக்கேன். Thank you for வாட்சிங்.